தமிழ்நாட்டிற்கு வரவுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி சார்பில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார். காந்தி நினைவு தினத்தையொட்டி சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியக வளாகத்தில் அமைந்துள்ள காந்தி சிலைக்கு மலர்தூவி மரியாதை செலுத்திய அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கிழக்கு கடற்கரை சாலையில் காரில் சென்ற பெண்களை இளைஞர்கள் துரத்திய சம்பவத்திற்கு கடும் கண்டனங்களை பதிவு செய்தார்.
அமித்ஷா நாடாளுமன்றத்தில் பாபா சாஹேப் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசியதற்கும் அவரை பற்றி ஒரு புரிதல் இல்லாமல் பேசியதற்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி நாளை மறுநாள் அமித்ஷா எங்கெல்லாம் போகிறார்களோ அங்கே கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்க தோழர்கள் நடத்துவார்கள். இந்த காரில் நடந்த சம்பவம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நான் தொடர்ந்து தொடர்ந்து தமிழக அரசிற்கு எங்களுடைய வேண்டுகோள் என்னவென்றால், இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும், பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும். ஒரு நான்கு தினங்களுக்கு முன்பு இதே ஆளுநர் இந்தியாவிலேயே பெண்களும் எல்லோரும் அமைதியாக வாழ்கின்ற இடம் தமிழ்நாடு என்று சொல்லியிருக்கிறார். அது எந்த வாய், இது எந்த வாய்? கண்டிக்கத்தக்கது என்பது வேறு. ஆனால் இப்படிப்பட்ட அருவருப்பான தலைகுனிவை ஏற்படுத்துகின்றவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.